தேசிய சமூக நீதி கட்சியின் மாபெரும் முப்பெரும் விழா எழுச்சி நாள் இரண்டாவது ஆண்டு கட்சி தொடக்க விழா மற்றும் தினசரி நாளிதழ் வெளியீட்டு விழா மதுரையில் நடைபெற்றது. இவ்விழாவில் தேசிய சமூக நீதி கட்சியின் தேசிய தலைவரும் நிறுவனருமான முனைவர் வெங்கடேஷ்குமார் கலந்து கொண்டார். விழாவில் மதுரை மாவட்ட செயலாளர் முத்துப்பாண்டி வரவேற்புரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் நாகலிங்கம் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் மாதையன், மாநில பொருளாளர் பன்னீர்செல்வம் முன்னிலை வகித்தனர். விழாவில் தினசரி நாளிதழை இந்திய உழைக்கும் பத்திரிகையாளர் சம்மேளனத்தின் தேசிய செயலாளர் அசதுல்லா வெளியிட்டார். சென்னை பத்திரிகையாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் Manoharan, Trichy district press and media club தலைவரும் மூன் டிவி இணை ஆசிரியரும் ஆகிய செந்தமிழினியன் முதல் பிரதியை பெற்றுக் கொண்டார்கள். விழா ஏற்பாட்டை மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் சந்தனராஜ், மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு இணை செயலாளர் பொன்ராஜ், மாநில வர்த்தக அணி செயலாளர் கோட்டைராஜ் செய்திருந்தனர். விழா இறுதியில் மாநில துணை பொதுச் செயலாளர் கலைச்செல்வி லோகநாதன் நன்றி உரையாற்றினார். இவ்விழாவில் தேசிய சமூக நீதி கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காட்டிய அனைத்து உள்ளங்களுக்கும் ஏற்புடையாக நன்றிகளை தெரிவித்து, இந்த மாபெரும் முப்பெரும் விழாவிற்கு எனக்கு முன்னால் வரவேற்பு ஆற்றிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களே, இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாநில துணைத் தலைவர் அண்ணன் நாகலிங்கம் அவர்களே, முன்னிலை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் மாநில துணை பொதுச் செயலாளர் மாதையன் அவர்களே, மாநில பொருளாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே, இங்கு இந்த பத்திரிகை வெளியிட வந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளராக இந்திய உழைக்கும் பத்திரிகையாளர் சம்மேளனம் புதுடெல்லி தேசிய செயலாளர் அருமை சகோதரர் அசதுல்லா அவர்களே, மாநில துணைத் தலைவர் சென்னை பத்திரிகையாளர் சங்கம் சகோதரர் மனோகரன் அவர்களே, Trichy district press club Moon T V அவருடைய இணை இணை எடிட்டர் அண்ணன் மா செந்தமிழன் அவர்களே, விழா ஏற்பாட்டாளர்கள் அண்ணன் சந்தானராஜ் அவர்களே, அண்ணன் பொன்ராஜ் அவர்களே, அண்ணன் கோட்டைராஜ் அவர்களே, சகோதரர் அவர்களே, நேரம் குறைவாக இருப்பதால் அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகளே, பேரவை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களே, மண்டியிடாத மானமும் கொள்கை மாறாத எண்ணமும் கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, சரியான இந்த மதிய உணவு இடைவெளியில நமது கூட்டத்தை தொடர்ந்து நடத்துவதனால சுருக்கமாக உங்கள்கிட்ட பேசி அமர இருக்கிறேன். மூன்றாண்டு காலம் தொடர்ச்சியாக நம்மளுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் தொடர்ந்து நம்முடைய தேவை மனுவாக தயார் செய்து சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை சந்தித்து பல்வேறு இடங்கள்ல நம்மளுடைய கோரிக்கையை வைத்தாலும் கூட முதல் முதலாக தமிழ்நாடு முழுக்க அதுவும் தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டு தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பப்பட்டு எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாத நேரத்தில் நமக்கு என்ன அடிப்படை தேவை என்பதை புரிந்து கொண்டுதான் நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய சமுதாய உறவுகள் அரசாங்க வேலைகளையும் இருப்பதனாலையும் அதே போல பிற அரசியல் கட்சிகளையும் இருப்பதனாலையும் அவர்களுக்கு பாதிப்பு வராத வண்ணம் பேரவையும் நமக்கென்று தனி கட்சி வேண்டும் என்ற கொள்கை முழக்கத்தோடு தேசிய சமூக நீதி கட்சி தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டு குழந்தையாக இன்னைக்கு இந்த கட்சி உங்கள் முன்னே வளர்ந்து வந்திருக்கிறது. இந்த கட்சி ஆரம்பித்த பதினைந்து நாட்களுக்குள் நம்முடைய உறவுகளோட ஒத்துழைப்போடு கிருஷ்ணகிரி தேர்தலில் சந்தித்ததுடைய விளைவு இந்த மூணு ஆண்டு காலமாக ஜாதி பெயரை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படை கோரிக்கை வைத்து கூட செவி சாய்க்காத அரசாங்கம் முதன் முதலாக கிருஷ்ணகிரி தேர்தலில் நிற்கும் பொழுது அதற்கான முத்தாய்ப்பாக ராஜகுலா என்ற சான்றிதழை அங்கே வழங்கப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்முடைய உறவுகள் அந்த ஜாதி சான்றிதழை பெற்று இன்னைக்கு பெருமகிழ்ச்சியோட வாழ வேண்டிய அந்த சூழல் அமைந்திருக்கிறது. சற்று முன் எல்லாரும் பேசியது போல ஒரு சிலர் இன்னமும் நமக்கு அந்த அடிப்படை உரிமைகள் இல்லை, நம்ம சமுதாயத்துக்கென்று தேவைக்கு போய் நிற்கும் பொழுது அந்த இடங்களில் சரியான மரியாதைகள் இல்லை, நமக்கான மரியாதை அங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய பகுதிகளில் இல்லை என்றெல்லாம் பேசுகிறீர்கள். நம்முடைய அனைவருடைய மனதில் இருக்கின்றது. ஆனால் அதை தகர்த்தெறிய வேண்டும், உடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக தான் நமக்கு தேசிய சமூக நீதி கட்சி என்ற மிகப்பெரிய ஆலமரமும் ஆயுதமாக நமக்கு அமைந்திருக்கிறது.
காலையில நீங்க பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு உறவுகள் அனைவரும் சேர்ந்து தலைவர் காமராஜர் சிலையில மாலை அணிவித்து வரும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னா கூட்டங்கள் பெரிதாக இருக்கின்ற பயத்தோடு அனைத்து காவல்துறையும் காவல் ஆய்வாளர் முதற்கொண்டு அந்த இடத்துல வந்து பார்த்திருப்பீங்க. அந்த கூட்டம் எவ்வளவு முக்கியம் என்பதை அனைவரும் அறிய வேண்டிய விஷயம், புரிய வேண்டிய விஷயம்ன்றது தயவு செய்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டும். இது நாள் வரையிலும் நம்மளுடைய சமுதாயத்தை எங்களை போன்று ஒரு சிலர் தங்களுடைய முயற்சியினால் பல்வேறு கட்சிகள்ல உள்ள புகுந்து பல்வேறு இடங்கள்ல எங்களுடைய ஆளுமையை காமிச்சோம். ஆனா பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய நம்ம சமுதாய உறவுகளுக்கு அரசியல்னா என்ன தெரியாத அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அடக்கி வச்சிட்டு இருக்காங்க. அந்த நிலைமை மாற வேண்டும் என்பதற்காக தான் நமக்கான கட்சி அப்படின்றத உருவாக்கியிருக்கோம். அதை பயன்படுத்தி உங்களுடைய ஆளுமையை அனைத்து இடங்களையும் காட்ட வேண்டும் என்பதற்காக தான் இந்த கட்சியை உங்க கையிலே கொடுத்திருக்கின்றோம். அதே போல இன்று நம்மளுடைய பத்திரிகை வெளியீட்டு விழா. இந்த பத்திரிகை வெளியீட்டு விழா அனைவரும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம். காத்து புகாத இடத்துல கூட பத்திரிகை சென்றிருக்கும் என்பது உங்க அத்தனை பேருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். எதுக்கு இல்லாத வலிமை பேனாவுக்கு உண்டு என்பதை அனைவரும் அறியக்கூடிய விஷயம். இனிமேல் நமக்கு எதுவாக பொய்வாக இருந்தாலும், நம்மளை பற்றி அவதூறாக பேசியதாக இருந்தாலும், தொடர்ந்து நம்மளை போன்ற சமுதாயமாக இருக்கட்டும், ஒடுக்கப்படுகின்ற தாழ்த்த தாழ்த்தப்படுகின்ற அநீதி இழைக்கப்படக்கூடிய அத்தனை சமுதாயத்திற்கும் களமோடி இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமையை கொண்டு வருவதற்காக தான் நமக்கென்று ஒரு பத்திரிகையை உருவாக்குவதற்கு இன்னைக்கு இந்த பத்திரிகை வெளியிட்டுதான் இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த பத்திரிகை ரிப்போர்ட்டர் கார்டு, அந்த ஐடென்டி கார்டு கையில் வச்சுட்டீங்கன்னு சொன்னா பிரதமர் மோடியே வந்தாலும் நீங்க நேரா சென்று அவர்கிட்ட ஆளுமையோடு உங்களுடைய கேள்விகளை முன்வைக்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். இந்த பத்திரிகை ஏனோதான இல்லை, அந்த ஆர்என்ஐயுடைய அதிகாரப்பூர்வமான அந்த பதிவெண் பெற்று தான் அந்த பத்திரிகை வெளியிடுறோம். இதில் எத்தனை பேர் பத்திரிகையாளராக ஆக போகின்ற அந்த முன்னெடுப்பு எடுத்து வர வேண்ட வரப்போகின்றதை தெரிவிக்க வேண்டும். அதே போல ஒரு மாவட்டத்துக்கு இத்தனை பத்திரிகையாளர்கள் நம்ம நியமிக்கிறான்ற வழிமுறைகள் இருக்கு. அதை பயன்படுத்திங்கன்னு சொன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் முதற்கொண்டு சாதாரண கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும் நம்முடைய உரிமைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எத்தனை இடங்கள்ல நம்ம சமுதாயம் மட்டும் கிடையாது, அனைத்து சமுதாயத்திற்கும் இடுகாடு கூட இல்லாத சூழ்நிலை உருவாயிருக்கு. அதை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதே போல பல்வேறு இடங்கள்ல தவறான பொய் அந்த புகார் மூலமாக உண்மையாக இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த இடத்துல சிக்க வேண்டிய வாய்ப்புகள் உருவாகுது. அப்ப நியாயத்துக்கு போராடக்கூடிய இடமாக இந்த பத்திரிகையாளர்கள் இருப்பதனாலையும் அதை சரிவர பயன்படுத்துவதற்கான இந்த பத்திரிகையை நம்ம வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதோட இங்க வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் சாதாரண கிடையாது. அனைத்து இந்திய அளவில் இருக்கக்கூடிய பத்திரிகை ஊழியர்கள் எல்லாம் தன்னுடைய தலைமையில கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கக்கூடிய சகோதரர்கள் அசதுல்லா அவர்கள் இனிமேல் நம்மளுடைய கோரிக்கைகளை மண்டியிட்டு கேட்பது நியாயமாக இருக்காது, அது கூடவும் கூடாது. உரிமையை உரிமையாக கேட்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இந்த போராட்டம் தொடங்கியிருக்கோம். இனிமேல் நம்ம முதுகெலும்போடு வாழ்வதற்கான வாய்ப்புகளை மட்டும்தான் உருவாக்கணும் தவிர யாருக்கும் மண்டியிட்டு பிழைக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அதே போல சகோதரர் மனோகரன் வந்திருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய சட்டசபை நிகழ்ச்சிகளை கவர் பண்ணி அந்த பத்திரிகையை வெளியே கொண்டு வருவதற்கான அந்த துறை பத்திரிகையாளராக இருக்காரு. அப்போ சட்டசபையில என்ன நம்ம பேச வேண்டும், என்ன கோரிக்கை வைக்க வேண்டும் என்பதை அவர் மூலமாக தெரிவிப்பதன் மூலம் நம்முடைய வளர்ச்சி, நம்மளை போன்று ஒடுக்கப்படுகின்ற மறுக்கப்படுகின்ற வளர்ச்சி அதிகமாக முறையில உருவாக்குவதற்கு அடிப்படை இந்த சமுதாயமும் இந்த கட்சியும் தான் உறுதுணையாக இருக்கின்றத பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக அத்தனை பேரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இன்றைக்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் சிறப்பான முறையில் உங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தை வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆனா இதுவே வந்து இன்னும் மூணு மடங்கு நாலு மடங்கு கூட்டம் கொண்டு வந்திருந்தா மதுரை மாவட்ட செயலாளர் எந்த அளவுக்கு சிறப்பான இடத்துல வேலை செஞ்சாலும் அத்தனை பேருக்கு தெரியும். அதே போல இங்க இருக்கக்கூடிய காவல்துறை நம்மளை வந்து மூணு நாலு வண்டியோட ரோந்து பணியோட வந்தவர்கள் மண்டபத்துக்கு உள்ள போனோம்னு ஏதாவது பிரச்சனை இருந்தால் இந்த கேட்ட முடியாச்சுன்னா யாரும் வெளியில போக வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளிருப்பு ஒரு மூணு மணிக்கு வரைக்கும் வச்சுட்டு அனுப்பிடலாம், பிரச்சனை கிடையாதுன்னா அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்ப எப்படி நம்மளுடைய கோரிக்கை முடியும்? வெளியே கூட்டம் இருந்தால் மட்டும்தான் அடக்க முடியாத கூட்டம் உருவாயிருக்குன்னு சொல்லி இங்க காவல்துறை நம்மளே வளம் வந்து கொண்டிருக்கு. இப்ப நம்ம சகோதரர் பாண்டி அவர்கள் சொல்லும் போது சிபிசிஐடி வந்து ரிப்போர்ட் கேட்கறாங்க, எழுதி கொடுத்துடலான்னு. அப்பா புள்ள குதிரை உள்ள இல்லைன்னு நம்மளே கையெழுத்து போட்டு கொடுக்குறது இல்லை. இங்க நடக்கிற நிகழ்ச்சியை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே பதிவு பண்ணி போட்டுனா அவர் வெளியில உட்கார வச்சிருக்கோம். சட்டங்கள் எல்லாருக்கும் சமமானது, எல்லாருக்கும் ஒரே சட்டம். கூட்டம் மட்டும் அரசியலுக்கு தேவையானது என்பதை புரிந்து கொண்டு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் மும்மொழி கொள்கைகள் பேசலாம். இன்றைக்கு இருக்க ஆளுநருடைய தமிழக அரசாங்கம் இருமொழி கொள்கைகள் பேசுறாங்க. நம்மளுக்கு ரெண்டு மொழியும் கிடைக்க படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாம இடஒதுக்கீடு இல்லாம நம்மளுடைய போராட்டங்கள்லாம் இன்னும் அமையாம இருக்காதனால எந்த ஒரு போராட்டத்தையும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் அறிவிக்க முடியாத சூழல் இருக்குது. எனவே இந்த இடத்திலிருந்து நம்மளுடைய சமுதாயத்திற்கு தேவையான கையெழுத்து இயக்கம் தொடங்கப்படுகிறது. இதே இங்கு வெற்றிப்படியாக ஆரம்பித்து அரசாங்கம் இரு அரசாங்கத்தையும் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு அனைவரும் வாய்ப்பினை வழங்கி உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம சமுதாயம் மட்டும் இல்ல, பிற சமுதாயம் அதை சார்ந்திருக்கக்கூடிய மற்ற சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து கட்சியை மிகப்பெரிய வலிமையான கட்சியை கொண்டு வந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கட்டாயம் கூட்டணியோடு ஆட்சி அமைப்பதற்கான அந்த அமைப்போடு கலந்து கொள்வது கேட்டுக்கொண்டு அதை அறிவிப்பாக கூடிய விரைவில் தரும் என கூறி அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமூக நீதி தலைவர்களை உள்ளடக்கி தேசிய சமூக நீதி கட்சியாக உருவெடுத்திருக்கக்கூடிய இந்த கட்சியின் அதே போன்று பத்திரிகை வெளியீடு இப்படி மூன்று முக்கிய நிகழ்வுகளை உள்ளடக்கி முப்பெரும் விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்வோட தலைவர் உள்ளிட்ட அதே போன்று இன்று பிறந்த நாள் காணக்கூடிய இந்த தேசிய சமூக நீதி கட்சியினுடைய தேசிய தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் முத்தாய்ப்பாக இந்த பத்திரிகை வெளியீட்டு விழா என்பது மிக முக்கியம். பேசக்கூடியவர்கள் அனைவரும் சமூகம் சார்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விழித்தெழக்கூடிய சிந்தனைகளை உரையாற்றினாலும் தலைவர் அவர்கள் பேசும்போது கூட சொன்னார்கள், எல்லா இடங்களிலும் நம்மளுடைய செய்திகளை கொண்டு செல்வதற்கு பத்திரிகை மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அதே தான் இப்பொழுதும் உங்களிடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுக்காக பணியாற்றக்கூடிய இந்த நிலை அது சூரியன் போல ஒளிக்க வேண்டும் என்பதற்காக தான் மக்கள் சூரியன் என்கிற இந்த பத்திரிகை உதயமாகியிருக்கிறது. எனவே இந்த மக்கள் சூரியன் பத்திரிகை மிக சிறப்பாக இங்கே வெளிவந்திருக்கிறது. அதனை நல்ல வண்ணம் கொண்டு செல்வது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கையில் தலைவர்கள் இருக்கிறார்கள். இந்த பத்திரிகையை அழகாக இங்கே வெளியிட்டிருக்கக்கூடிய எங்களுடைய தேசிய தலைவர், இந்திய உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தேசிய தலைவர் ஐயா அசுதுல்லா அவர்களும், அதே போன்று பெற்றிருக்கக்கூடிய நாங்கள் இருவருமே பத்திரிகை சார்ந்து நீண்ட காலம் பணியாற்றியிருந்தாலும் மூத்த பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடிய அசுதுல்லா அவர்களும் மனோகரன் அவர்களும் இந்த நேரத்திலே சிறப்பாக இந்த பத்திரிகை வெளியிட்டதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, அதே போன்று இங்கே பிறந்தநாள் கொண்டாடிய தலைவர் அவர்களுக்கும் இந்த சமூக நீதி கட்சிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
மதுரை மாவட்டம் சார்பாக
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
மதுரை மாவட்டம் சார்பாக சி மனோகரன் அவர்களை கௌரவிப்போம்.
இந்த சிறப்பு முப்பெரும் விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் எனது அருமை சகோதரர் மாநில துணைத் தலைவர் அண்ணன் நாகரிகம் அவர்களே, தயவு செய்து என்னுடைய பேச்சை கேட்கிற இருக்கிறதா இருந்தால் கொஞ்சம் அமைதியாக இருங்க. நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா நான் அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிருவேன். நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் ஒரு நிமிடம் பேசுவேன். அப்புறம் சாப்பாடு ரொம்ப கஷ்டப்படும், நம்ம லேட் ஆகிடும். ஒரு தலைவர் பேசும்போது எவ்வளோ கட்டுக்கோப்பா அமைதியாக நீங்கள் கேட்டீங்க, அதுதான் அந்த தலைவனுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை. ஒரு தலைவர் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது உதாரணம் மிகப்பெரிய தலைவர்கள்லாம் சொல்லலாம். ஒரு சின்ன ஒரு படத்தினுடைய ஒரு கதையை சொல்கிறேன், அதை ஒன்றே ஒன்று சொல்லிட்டு முடிக்கணும். அடிமை பண்ற ஒரு படத்தில் எம்ஜிஆர் வந்து எதிரிகளை வேட்டையாடுவார். அப்ப அதை வந்து சோ மாட்டிப்பாரு. சோ உயிரோட கொளுத்துவாங்க. கொளுத்தும் போது அந்த சோ வந்து என்ன சொல்லுவாங்க, எப்பா நான் உங்க எதிரி இல்லைப்பா, உங்க நண்பன்ப்பா, என்னை ஏப்பா கொளுத்துறீங்க அப்படின்னும் போது, இல்லை இல்லை உன்னை கொளுத்துதான் அவங்க கொளுத்துவாங்க. அப்போ அம்மையார் ஜெயலலிதா வருவாங்க. எதிரியாக இருந்தால் கூட அவங்களுக்கு அன்பு நண்பன் சொல்றது நம்ம தலைவர், ஆனால் அவரை காப்பாற்றுங்க விட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ அந்த தலைவர் எம்ஜிஆர் பேசுறாருன்னா வேங்கையன், வேங்கையன் கிட்ட நான் சொல்லிடுவேன். சொன்னா அப்படியே அலறுவாங்க, ஐயோ வேணாம் வேணாம் சொல்லாதீங்க சொல்லாதீங்க சொல்லாதீங்க. அது போலதான் இந்த இடத்துல இந்த பொதுச் செயலாளர் எல்லாரும் வெளியே நிற்கிறீங்க, உள்ள வந்து அமர்வுங்க, தலைவர் பேச போறாருன்னு சொன்ன உடனே அவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அமைதியா வந்து உள்ள நிற்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதாங்க தலைவர். எதுக்கு அது உதாரணத்தை சொல்றேன்னு சொன்னா, ஒரு தலைவருக்கு நாம் என்ன மரியாதை கொடுக்குறோமோ அந்த மரியாதையை தான் அந்த தொண்டர்களை காப்பாற்றணும். இப்போ நான் சொல்றேன்னா என்னை பத்தி நான் பேச வரல, உங்க தலைவரை பற்றி தான் பேச வந்துருக்கேன். உங்க தலைவர் என்னென்ன செஞ்சாருன்ற சாதனை நான் இப்போ பேசினேன்னா நிச்சயமா எல்லாம் வழக்கு போட்டு வந்துருக்கோம். ஏன்னு சொன்னா எல்லாம் பசியில் இருக்கும். தலைவருக்கே இப்போ பாவம் மூணு நாள் உடல்நிலை சரியில்லாத இருந்தது. நாங்கள் வரும்போது வந்தோடனே எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்த என்னுடைய அருமை சகோதரர் பெரியார் அவர்கள் சொன்னார், தலைவர் வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லைங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த கூட்டத்துக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. வந்ததால அவங்கள நானே ஏமாற்றக்கூடாது. இந்த முப்பது விழாவை நான் எப்படியாச்சும் நடத்தி தரணும். என்னுடைய பிறந்த நாள் பற்றி எனக்கு கவலை கிடையாது. வந்தவங்களை மகிழ்ச்சியாக அனுப்பணும். எல்லா மாவட்டம் வந்துக்கிறாங்கன்னு சொல்லி கடற்கரை ஹாஸ்பிட்டல் போயிட்டு எப்படியோ ட்ரீட்மெண்ட் எடுத்து அவர் இன்னைக்கு ஆரோக்கியமாக அந்த உட்கார்றாருன்னா அந்த மருந்து அவருக்கு கொண்டு வந்துருங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் அவருக்கு அதை சுகமாக்குச்சு. அதனால அன்புக்குரியவர்களே, இந்த தேசிய சமூக நீதி கட்சியை நாங்கள் நிச்சயமா பத்திரிகை வெளியிட்டு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போவோம். அந்த உயர்ந்த இடத்துக்கு போறதுக்கு என்ன காரணம்னா, எங்களுடைய தேசிய தலைவர் இருக்கிறார். அவர் டெல்லியில ஒரு செயலாளர், பிரஸ் கவுன்சில் ஒன்று இருக்கு, நேஷனல் கவுன்சில் உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் அவர் செக்ரட்டரி, நிறைய பேரை அதில் வந்து மெம்பரை உருவாக்கியிருக்காரு. இந்த இடத்துல இந்த மக்கள் சூரியன் பத்திரிகைக்கு யார் யார் ரிப்போர்ட்டர்ஸாக சேர்ந்த தகுதி உள்ளவர்களோ அந்தந்த மாவட்டத்தில் நீங்கள் சேர்ந்து உங்கள் தகுதியை நீங்கள் மேன்மைப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் தலைவர் சொன்னார். அதன்படி அதில் ஆர்வம், பத்திரிகைன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து கத்தி மாதிரி. அதுக்கு அண்ணா அன்றைக்கே சொன்னார், நம்ம கத்தியை தீட்டக்கூடாது, புத்தியை தீட்டது. பேனான்றது கத்திக்கு சமமானது.
அதை நீங்கள் ஒழுங்காக நாங்களாம் நான் இருபத்தாறு காலமாக பத்திரிகையில் இருக்கேன். நீ சட்டசபையில் நான் ரிப்போர்ட்டராக இருக்கேன். சட்டசபை நிகழ்ச்சிகளை நான் பார்ப்பேன். என்னுடைய எதிரில் எதிர்கட்சி தலைவர் இருப்பார், என்னுடைய நான் பின்னாடி முதலமைச்சர் உட்கார்ந்துருப்பார். அந்த இடத்துல நான் இருக்கேன்னா நான் உழைச்சேன், கஷ்டப்பட்டு உழைச்சேன். முதல் முதல்ல நான் பத்திரிகை ஒவ்வொரு ரூமுக்கு அந்த போய் போட்டேன். எப்போ எண்பத்தி ஒம்பதுல. அது மாதிரி நம்ம தலைவர் இந்த கட்சி ஆரம்பித்து எவ்வளோ பாடுபட்டிருப்பாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த சாரி அந்த கஷ்டத்தை நீங்கள் வீணடிக்காம அவரோட ஒத்துழைக்கணும். அது இல்லாமல் உங்களை டெல்லியில் சிறப்பாக ஒரு அந்தஸ்தை நல்ல உழைக்கிறவங்களுக்கு அங்கே ஒரு உறுப்பினர் ஆக்கிறதுக்கு எங்கள் தேசிய தலைவர் பேசியிருக்காரு. அதனால நீங்கள் வந்து யார் நல்லா உழைக்கிறீங்களோ அவங்க இந்த பத்திரிகையில நல்ல மக்கள் சூரியன் பத்திரிகையில நீங்கள் சிறப்படைங்கன்னு சொல்லி இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் என் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நம்மளுடைய தேசிய தலைவர் அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் இந்த மனமார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட செயலாளர் ஐயா தேசிய செயலாளர் அவர்களை கௌரவிப்பார்.
உங்க தலைவர் இன்னைக்கு பிறந்த நாள். அவர் இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு தெரியுங்களா உங்களுக்கு? உங்களுக்கு யாருக்கா தெரியுமா தெரியாது? டக்குன்னு சொல்லுங்க. அவருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, யாருக்கா தெரியுமா தெரியாது? தினசூரியன் ஒரு குழந்தை பிறந்தது. அவருடைய குழந்தை இதை வளர்க்கறது உங்க கையில. நீங்க சந்தா என்ற ரீதியில வந்து ஒவ்வொரு வீட்லையும் நீங்க பத்திரிகை வாங்கினீங்கனாலே உங்க சமுதாயத்துல இது ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி பத்திரிகை மிகப்பெரிய பத்திரிகையாக சமுதாயம் உங்க தலைவர்.
அதனால கொஞ்சம் ஆடியோ இல்லை இல்லை ரொம்ப சைடில்.
அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கணும். அந்த பயன்படுத்திங்கன்னா உங்க சமுதாயத்துக்கு நல்லது, அவருக்கும் நல்லது, மக்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம் தேசிய தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை மதுரை மாவட்டத்தின் சார்பாக இப்போது தயவு செய்து அனைத்து அன்பு உள்ளவர்களுக்கு சொல்வது ஒரே ஒரு கருத்து என்னன்னா, ஒவ்வொரு
கையை வெளியில விடுங்க, கையை வெளியில விட்டு.
மதுரை மாவட்டம் முடிந்ததால் தயவு செய்து கீழே வாங்க. திருச்சி மாவட்டம் அடுத்தபடியாக வரட்டும்.
குரூப்பில் போட்டுருவாங்கப்பா, நான் அனுப்பிடுறேன் குரூப்பில். குரூப்பில் வந்துடும் ஃபஸ்ட்டு, சேனல் தனியாக போடுவோம். இவங்களை கொஞ்சம் நகர்த்தி விடுங்க, அவங்கள கொஞ்சம் நகர்த்தி விடுங்க, அவங்கள கொஞ்சம் நகர்த்தி விடுங்க. கீழே நிற்கிறாங்களே. சார் சார் கொஞ்சம் நவருங்க.
அடுத்தபடியாக கேட்க வேண்டும் நிகழ்ச்சி.